அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்துட்டு நம்ம ஊரக பொருளாதாரம் லெசனில் வறுமை ஒழிப்பு திட்டங்கள், இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களில் பார்ட் 2 பார்க்கலாம். பார்ட் 1 ஒன் டைம் ரீகால் பண்ணிவிட்டு அப்படியே பார்ட் 2 கண்டினியூ பண்ணிக்கலாம். 20 அம்ச திட்டம் 1975, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978, ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி ட்ரைசம் 1979, வேலைக்கு உணவு திட்டம் 1977, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 1980, ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம் 1983, ஜவஹர் வேலைவாய்ப்பு 1989, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 2006, Pradhan Mantri Adarsh Gram Sadak Yojana 2010, Bharat Nirman Yojana 2005, Indira Awas Yojana 1985 to 1986, தேசிய ஊரக நலத்திட்டம் 2005, ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா 2009, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011, தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. இதுக்கு மட்டும் ஒரு ஸ்மால் ஷார்ட்கட் அப்படியே லிங்க் வச்சு படிச்சுக்கலாங்க. பாரத் நிர்மான் யோஜனா 2005 அப்படிங்கன்னா நிர்மலாங்கிற குட்டி பாப்பாவுக்கு ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் பிடிக்கும். இந்த 2005ங்கிறது ஒரு 3 பிளான்க்கு வருது. அந்த 3 பிளானையும் ஒரு லிங்க் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். பாரத் நிர்மான் யோஜனா, நிர்மானா நிர்மலாங்கிற குட்டி பாப்பாவுக்கு 5 ஸ்டார் சாக்லேட் பிடிக்கும். அப்போ 2005. தேசிய ஊரக நலத்திட்டம், தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. அந்த பாப்பா வந்து நலமாக இருக்கணும்னா 5 ஸ்டார் சாக்லேட் சாப்பிடுவாங்க. தேசிய ஊரக நலத்திட்டம் நலமாக இருக்கணும்னா 2005. நெக்ஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம். ஒரு திட்டத்தை மறுசீரமைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்கும் 5 ஸ்டார் சாக்லேட் கொடுக்குறாங்க. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. இந்திரா ஆவாஸ் யோஜனா, ஆவாஸ் இந்திராங்கிற குட்டி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கூல் போகிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, 5-6 ஓ கிளாக்லாம் 5 to 6 ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிடுறாங்க மார்னிங்கில். 1985 to 1986. ஏன்னா அவங்க டியூஷன் போகிறதுக்காக எழுந்திரிச்சிடுறாங்க. அப்போ Indira Awas Yojana 1985 to 1986. Next Rajiv Awas Yojana. ராஜீவ்ங்கிற ஒரு பாய் என்ன பண்ணுறாங்கன்னா 9 ஓ கிளாக் தான் எழுந்திரிக்கிறாங்க. அப்போ 2009. இப்போ இந்திரா ஆவாஸ் யோஜனானா இந்திராங்கிற பாப்பா வந்து 1985 to 86. ஏன்னா 5 to 6 ஓ கிளாக்கில் எழுந்திரிச்சிறாங்க. ஏன்னா அவங்க டியூஷன் போகிறாங்க. ராஜுங்கிற ஒரு பாய் என்ன பண்ணுறாங்கன்னா 9 ஓ கிளாக் தான் எழுந்திரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க டியூஷன் போகல. நெக்ஸ்ட் தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். ஊரக வாழ்வாதார திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தரை தான் சார்ந்து வாழுறோம். அப்போ 2011. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம்னா 2013. பாதுகாப்பு, உணவு பாதுகாப்புனா 13.
பாதுகாப்பு 13. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருக்கோம்? வேலைக்கு உணவுன்னு சொல்லும்போது 1977 வரும். வேலைக்கு உணவுனா 1977. அந்த உணவை நம்ம பாதுகாப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் எப்போ போட்டாங்கன்னா 2013. வேலைக்கு உணவுனா 1977. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது 2013. Thank you. இப்போ நான் ஒரு ரெண்டு கொஷின்ஸ் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள். 20 அம்ச திட்டம், ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், இந்திரா ஆவாஸ் யோஜனா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். நம்ம சொன்ன ஷார்ட்கட்லாம் ஞாபகத்துக்கு வருங்க. இந்த கொஷின்ஸ்க்கெலாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.